அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, செவ்வாய்க்கிழமைக்கான கருத்தை சொல்லும் குட்டி கதை பதிவு தான் பார்க்க போறோம். இந்த பதிவுல நம்ம என்ன பார்க்கிறோம் அப்படின்னா, ஒரு குடும்பம். அந்த குடும்பம் வந்து அவ்வளோ மகிழ்ச்சியா வந்து எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. ஒரு சிறிய பையன் வந்து அந்த வீட்டுல வந்து கடைக்குட்டி சிங்கம் மாதிரி அந்த ஒரு சின்ன பையன் இருக்கான். அந்த சின்ன பையனுக்கு வாழ்க்கையை சொல்லி கொடுத்துட்டு எப்படியெல்லாம் வாழணும், இப்படியெல்லாம் இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சிறிய வயதிலே நல்ல கருத்துக்களை அவங்களோட குடும்பத்தினர் அவருக்கு அவனுடைய மனதுல ஆழமா பதிக்கிறாங்க. அப்படி பதிச்சு கொண்டு இருக்கும் போது அவனுக்கு வீட்டு பாடங்கள்லாம் பள்ளியில கொடுத்துருப்பாங்கல்ல, அந்த வீட்டு பாடங்களையும் சேர்த்து சொல்லி கொடுக்குறாங்க. அப்படி சொல்லி கொடுக்கும்போது திடீர்னு நல்லா போயிட்டு இருந்த அந்த உரையாடல்கள் வந்து கரண்ட் போயிடுது அந்த இடத்துல. அதனால அந்த உரையாடல்கள் தடைபடுது. இதனால வந்து மெழுகுவர்த்தி ஏத்த சொல்றாங்க அந்த பையன் கிட்ட. அந்த பையன் வந்து ஒரு முழு தீப்பெட்டி பாக்ஸ் எடுத்து அதுல இருந்து மெழுகுவர்த்தியை பத்த வைக்கிறதுக்கு ஒரு தீக்குச்சி எடுக்கிறான். அவன் மெழுகுவர்த்தி திரிகிட்ட கொண்டு போகும்போது அணைஞ்சிருது. இதே மாதிரியே கடைசி மெழுகுவர்த்தி வரைக்கும் அவன் கொண்டு போறப்ப அணையுது அணையுது அப்படின்னு பாக்குறாங்க. கடைசியா தீப்பெட்டியில ஒரே ஒரு வத்தி குச்சி மட்டும் இருந்துச்சு. அந்த வத்தி குச்சி வச்சு என்னடா பண்றது அப்படின்னு சொல்லி இவன் இந்த இதுலயாவது மெழுகுவர்த்தி ஏத்திடுவானா அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க. குடும்பமே வியந்து பார்க்கும்போது அவன் அந்த தீப்பெட்டியை ஏத்தி எப்படியோ மெழுகுவர்த்தி ஏத்திடுறான். அவன் ஏத்துற நேரம் அந்த வீட்டுக்கே கரண்ட் வந்துருச்சு. கரண்ட் வந்தவுடனே அவன் மெழுகுவர்த்தி ஏத்துனதுக்கு பயன் இல்லாம போயிருச்சு. அப்ப அவங்க குடும்பத்தினர்லாம் ஒரு நல்ல வாழ்க்கை பாடத்தை அவனுக்கு சொல்லி கொடுத்தாங்களாம். இப்ப நீ செஞ்ச செயல் மாதிரிதான் உன் வாழ்க்கையிலயும் நிறைய வாய்ப்புகள் இருக்கும். இந்த தீப்பெட்டியில இருந்த வத்தி குச்சி மாதிரி இந்த நிறைய வாய்ப்புகளும் இன்னும் நம்ம கிட்ட வாய்ப்பு இருக்கு வாய்ப்பு இருக்குன்னு நீ ஒவ்வொரு வாய்ப்பா வத்தி குச்சி மாதிரி வேஸ்ட் ஆக்கிட்டே வந்தன்னா கடைசியா ஒரு வாய்ப்பு இருக்கும். அதை நீ பயன்படுத்தினாலும் அது பயனற்றதாதான் உன் வாழ்க்கையில இருக்கும். அதனால வர வாய்ப்பு, முதல் வாய்ப்பே நீ கடைசி வாய்ப்பா நினைச்சிருந்தனா கண்டிப்பா இவ்வளோ வத்தி குச்சி உனக்கு வேஸ்ட் ஆயிருக்காது. இன்னும் நிறைய வாய்ப்புகள் இருந்திருக்கும். அதுவே நல்லா வந்து தீக்குட்டியை ஏத்தி இன்னும் நிறைய பயன்களை வருங்காலத்துல அது உதவி இருக்கும். ஆனா நீ பண்ணது இன்னைக்கு தப்பு. கடைசி இத கடைசி அப்படின்னு நினைச்சு அதுல ஏத்தியே ஆகணும்னு முடிவெடுத்து நீ அந்த வத்தி குச்சியை வந்து ஏத்தி மெழுகுவர்த்தி ஏத்துன. இதே மாதிரி உன் வாழ்க்கையில பண்ணனா உன் வாழ்க்கையே நல்லா இல்லாம போயிடும். அதனால என்று முதல் வாய்ப்பை நீ கடைசி வாய்ப்பாக எண்ணு அப்படின்னு சொல்லி அந்த குடும்பத்தினர் அந்த பையனுக்கு சொல்லி கொடுத்தாங்களாம். இதை வந்து ஒரு ஜென் துறவி ஒரு அவருடைய சீடர்கிட்ட சொன்ன ஒரு புகழ்பெற்ற கதைன்னு சொல்லலாம். இந்த அளவுக்கு நமக்கு வாழ்க்கை தத்துவத்தை சொல்லி கொடுக்குற இந்த கதை மூலமா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், ஒரு வாய்ப்பு, அதாவது ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சுன்னா இதை விட நமக்கு அடுத்த வாய்ப்பு இல்லை அப்படின்னு மாதிரி நம்ம உழைத்தோமானால் அந்த வாய்ப்புல நமக்கு தோல்வியே இருக்காதுன்றத நல்லா புரிஞ்சுக்கிட்டு உங்க வாழ்க்கையில செயல்படுங்கள் என்று கூறி உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் தீஷா தினவியராஜ், ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி செவ்வாய்ப்பட்டியில் நான் எட்டாம் வகுப்பு பயின்று வருகிறேன். உங்கள் சிந்தனையில் நான். நன்றி, வணக்கம்.